வணக்கம், நான் உங்கள் லட்சுமி பாட்டி. பாட்டி இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, ராகி மாவு, ராகியும் கம்பும் அரைச்சி வச்சுருக்கிறேன் பாட்டி. இது காலி ஆன அப்புறம் தான் பாட்டிக்கு கேழ்வரகுலாம் வாங்கி வச்சுருக்கேன் இல்லையா, தனித்தனியாக அரைப்பேன். இது காலி ஆகட்டும். இது காலி ஆகி முடிஞ்ச உடனே, இது இருக்கும்போதே அரைக்க மாட்டேன். இது காலி ஆன அப்புறம் தான் வாங்கி வச்சுருக்கிற கேப்பை, கம்பு இதெல்லாம் தான் அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன், இந்த ரெண்டு ராகியும் கம்பையும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். எவ்வளோ மாவு போடுறேன்னு பாருங்கள். ஒரு 200 கிராம் மாவு போட்டுக்கலாம். பாருங்கள், போதும். 200 கிராம் போட்டிருக்கேன். இதை லேசாக வறுத்துக்கிறலாம். லேசாக பொண்ணு வறுவலாக வறுத்துக்கோங்க, ரொம்ப வறுக்கக்கூடாது. வறுத்துட்டு கொழுக்கட்டை பிடிச்சோம்னா கொஞ்சம் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். சூடு வர்ற பக்குவத்தில் இருந்தால் போதும், ரொம்பவும் வறுபடக்கூடாது. இது கூடயே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், கை பொறுக்கிற சூடுக்கு வறுபட்டால் போதும். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும், ரொம்ப வறுபடக்கூடாது, கரிஞ்சு போயிடும். கரிஞ்சு போன வாசம் வரக்கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், ஆறட்டும். பாருங்கள், சுடுதண்ணி கொதிக்க வச்சுட்டேன். இந்த மாவு கொஞ்சம் ஆறட்டும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், ஒரு 3 கீத்து தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை பொடியாக நுணுக்கிட்டு வந்துடுறேன். இப்போ ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். திருவி வச்ச தேங்காய் போட்டுக்குவோம். தேங்காய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கூடுதலாக போட்டிங்களான்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதிகமாக போட்டுக்கோங்க. மாவு ஆறணுன்னு பிசைங்க, சூடாக இருக்கும்போதே பிசைஞ்சிடாதீங்க, கை சுட்டுரும். கொஞ்சமாக போட்டு ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுத்தீங்கன்னா அழகாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு செஞ்சோம்னா கொஞ்சம் மெதுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, சுவையாகவும் இருக்கும். இப்போ பாட்டி வந்து கருப்பட்டி வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். நான் கருப்பட்டி வந்து அப்படியே வச்சோம்னா கெட்டு போயிடுது கருப்பட்டி. அதனால் கருப்பட்டியை நல்லா காய்ச்சி வடிகட்டி இருத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த கருப்பட்டியில் நம்ம வேணுங்கிற இனிப்பு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கிறேன். பாட்டி கொஞ்சம் தான் இனிப்பு ஊற்ற போகிறேன். இந்த குண்டு கரண்டியில் கருப்பட்டி இருந்தால் ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி வெல்லம் போட்டுக்கோங்க. இந்த குண்டு கரண்டியில் 2 கரண்டி ஊற்றிக்கிறேன்.
இந்த மாதிரி காய வச்சு சூடு லேசாக சூடு பண்ணிங்கன்னா அது கரைஞ்சிரும். கருப்பட்டி வடிகட்டி இருத்து வச்சுக்கிட்டிங்கன்னா மண் இல்லாமல் நம்ம எப்போ வேணாலும் காப்பி டீக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கருப்பட்டி போடவும் இந்த அளவுக்கு திக்காயிருச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணுங்கள், சுடுதண்ணி பாட்டி அடுப்பு பற்ற வச்சுட்டேன். ஸ்லோவாக வச்சுருக்கேன் பாருங்கள். அடுப்பு பற்ற வச்சுருக்கேன், ஸ்லோவாக வச்சுருக்கிறேன். இது கூட கொஞ்சோண்டு சுடுதண்ணி. சுடுதண்ணி அதிகமாக தேவைப்படாது. ஒரு அரை கிளாஸ் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்படி வச்சுருங்க. இல்லாட்டி கருப்பட்டிலேயே நீங்கள் என்ன பண்ணுங்கள், தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு ஊற்றி கிளறிக்கோங்க. பாட்டி ஏற்கனவே கருப்பட்டி கலக்கி வச்சுருந்தனால இப்போ கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் லேசாக சூடு பண்ணுறேன். இப்படி நீங்கள் சூடு பண்ணும்போது இப்படி கெட்டி ஆயிரும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா மெதுவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக தான் இந்த மாதிரி செய்கிறது, கெட்டியாக இருக்காது. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி கெட்டி ஆயிடுச்சு இல்லையா, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. உங்களுக்கு இப்படி செய்கிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா வெள்ளைப்பாவை காய்ச்சிட்டு ஊற்றிக்கோங்க. பார்த்துங்க, இப்படி கிளறிக்கிட்டே இருக்கும்போது அந்த கரண்டியை விட்டு எல்லாம் அப்படியே ஒட்டு மொத்தமாக எல்லாம் கரண்டியில் அப்படியே சுருண்டு வரும்போது என்ன பண்ணுங்கள், ஒரு ஸ்பூன் நெய் விடுங்க. நெய் தேவைப்பட்டால் விடுங்க, இல்லாட்டி எண்ணெய் இருந்தால் எண்ணெய் ஊற்றுங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரொம்பவே சுவையாக இருக்கும். நெய் இருந்தால் நெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் வேணாம், கொஞ்சம் கசப்படுத்துகிறோம். ராகி மாவு கசப்பு தட்டும். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது நெய் ஊற்றிக்கோங்க, நல்லெண்ணெய் வேண்டாம். இது இப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இதுக்குள்ளேயே நம்ம தண்ணி வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், மாவு நல்லா ஆறி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு ஆறி வரணும். பாட்டி நல்லா திரட்டி விட்டுட்டேன், நல்லா ஆறிடுச்சு. ஆறும்போது கையில் பிடிக்கிற பக்கம் வரணும். கையில் ஒட்டுச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. உங்களுக்கு கையில் எவ்வளோ பெருசு கொழுக்கட்டை வேணுமோ அவ்வளோ பெருசு பிடிச்சிக்கோங்க. பாட்டி கொஞ்சம் நெய் தடவிக்கிறேன். எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். தண்ணி காய வச்சுட்டேன் பாருங்கள். தண்ணி காய வச்சுட்டேன். உங்களுக்கு கையில் இந்த மாதிரி ஒட்டுது, இந்த மாதிரி ஒட்டுது கையில் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அது நெய் தடவிக்கோங்க. பாட்டி கொஞ்சம் நெய் தடவிக்கிறேன். இப்படி பிடிக்கும்போது கொஞ்சம் ஒட்ட தான் செய்யும். கேழ்வரகு மாவு கம்பு மாவு கலந்துருக்கோம் இல்லையா, ஒட்டும். கையில் இந்த மாதிரி கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க. நெய் கொஞ்சம் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு தடவிக்கோங்க. தடவிட்டு செய்யுங்க. எல்லாத்தையும் பிடிச்சிட்டேன் பாட்டி.
இப்போ பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையெல்லாம் வேக வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்ச அப்புறம் கொழுக்கட்டையை போடுங்க. ஒரு 15 நிமிஷம் வேக வைங்க போதும். மூடி வச்சிடலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருக்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. பாருங்க, இந்த மாதிரி வந்தாக்க நல்லாவே வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்க, இப்படியே வந்துடும். இல்லாட்டி வேகலைன்னா என்ன ஆகும்னா உடையும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறுன அப்புறம் எடுத்து காமிக்கிறேன் பாட்டி. ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து வீட்டில் செஞ்சு முயற்சி பண்ணுங்கள். கொஞ்சமாக போட்டு செய்யுங்க. நான் பாட்டி இப்போ எப்படி போட்டிருக்கேனோ அதை விட கம்மியாகவே போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃபஸ்ட்டு. ரொம்ப சுவையாகவும் இருக்கும், நம்ம உடலுக்கும் ரொம்ப நல்லது. பாருங்கள், நல்லா சுவையான கொழுக்கட்டை பாட்டி செஞ்சு காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.